Sweet greetings, this is Johnson. Welcome back to JOAN English. இப்போ இந்த கிளாஸ்ல நாம பார்க்க போறது எதை பத்தி அப்படின்னா, நாம அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய வாக்கியங்கள், எப்படி பேசுறதுனே தெரியாம இருக்கக்கூடிய வாக்கியங்களை ரொம்பவுமே ஈஸியான மெத்தோட, ஈஸியான வார்த்தைகளை வச்சு எப்படி உருவாக்குறது, அதை எப்படி நாம அடிக்கடி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பத்தி நாம இந்த கிளாஸ்ல பார்க்க போறோம். இந்த கிளாஸ் கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடித்திருந்தால் மறக்காம முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தாலும் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்போ நாம பார்க்க போற மொத்த சென்டென்ஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, don't get me wrong. Don't get me wrong. இந்த சென்டென்ஸை நாம எப்போ யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நம்மளை ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் நம்மளை யாராவது தப்பாக நினச்சிட்டாங்கன்னு வச்சுக்கலேன், அப்போ நாம் என்ன தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் அப்படிப்பட்டவன் இல்லை, என்ன நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, தவறாக நினச்சிக்காதீங்க, தவறாக என்ன வேண்டாம் அப்படின்னு நாம் இந்த சென்டென்ஸை யூஸ் பண்ணி நாம் இங்கிலீஷில் சொல்லலாம். Don't get me wrong. Don't get me wrong. இந்த சென்டென்ஸை பாருங்க, கண்டிப்பாக நீங்கள் இல்லாமல் இதை செஞ்சிருக்கவே முடியாதுங்க, நீங்கள் அந்தளவுக்கு உதவியாக இருந்திருக்கீங்க, நீங்கள் இல்லாமல் இந்த வேலையை செஞ்சிருக்கவே முடியாது அப்படிங்கிற இந்த சென்டென்ஸை நாம் எப்படி இங்கிலீஷில், couldn't have done it without you. Couldn't have done it without you. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இல்லாமல் செய்திருக்க முடியாது, இந்த வேலையை நீங்கள் இல்லாமல் செய்திருக்க முடியவே முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்கள பெருமையாக பேச நினைக்கும் பொழுது இந்த couldn't have done it without you அப்படின்னு நாம இங்கிலீஷில் அழகாக ஈஸியான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசலாம். அடுத்த சென்டென்ஸை பாருங்க, let me go out. Let me go out. இந்த சென்டென்ஸை நாம் எந்த சுச்சுவேஷனில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நம்மளை யாராவது வெளியே போக விடாமல் தடுத்து நிற்கும் பொழுது கண்டிப்பாக நாங்கள் போகணும், என்னை போக விடுங்க அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் we can make this let me go out. என்னை வெளியே போக விடுங்க, நான் வெளியே போகணும், let me go out, நான் வெளியே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த சென்டென்ஸை நம்ம இங்கிலீஷில் உருவாக்கி நம்ம பேசலாம். அடுத்த சென்டென்ஸை பாருங்க, send her back first. Send her back first. முதல்ல அவளை திருப்பி அனுப்புங்க.
முதலில் அவளை திருப்பி அனுப்புங்க அப்படின்னு சொல்லணுங்கன்னா send her back first அப்படிங்கிற இந்த சிம்பிளான சென்டென்ஸை உருவாக்கி நீங்கள் அந்த முதல்ல அவளை திருப்பி அனுப்புங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இந்த சென்டென்ஸையும் நம்ம அதிகமாக பயன்படுத்தலாம். நீங்கள் என்னதான் சொன்னாலும் நீங்கள் சொல்கிறதாங்க சரி, நீங்கள் என்ன சொன்னாலும் நீங்கள் சொல்கிறதாங்க சரி அப்படின்னு நம்ம சொல்லணும்னா we can make whatever you say you are right. Whatever you say you are right. நீங்கள் என்ன சொன்னாலும் நீங்கள் சொல்கிறதாங்க சரி அப்படின்னு சொல்லணும்னா இந்த சென்டென்ஸ் உங்களுக்கு ஆப்டாக இருக்கும். ரொம்பவுமே கேஷுவலாக பேசுகிற மாதிரி உங்களுக்கு இந்த சென்டென்சஸ் ரொம்பவுமே ஹெல்ப்பாக இருக்கும். அடுத்து இந்த சென்டென்ஸை நாம் அவங்ககிட்ட ஏதாவது ஒரு கொஷின் கேட்கறதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதும் நினைக்கலன்னா நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா அப்படின்னு இந்த சென்டென்ஸை நாம் இங்கிலீஷில் உருவாக்கும் பொழுது would you mind if I ask a question? Would you mind if I ask a question? நீங்கள் எதுவும் நினைக்கலன்னா நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா அப்படிங்கிற இந்த சென்டென்ஸ் தான் நாம் ஈஸியாக மற்றவங்கிட்ட ஒரு கொஷனை கேட்கறதுக்கு முன்னாடி இந்த சென்டென்ஸை பயன்படுத்தி ஒரு பெர்மிஷன், கிட்டத்தட்ட பெர்மிஷன் மாதிரி கேட்டுட்டு நாம் பேசக்கூடிய சென்டென்ஸாக தான் இது இருக்கும். அடுத்து நாம் பார்க்க போகிற சென்டென்ஸை பார்த்தீங்க அப்படின்னா, நாம் அதிகமான கோபத்தில் இருக்கும் பொழுது ஒருத்தரை இவனெல்லாம் உயிரோட இருந்து என்ன செய்ய போறான் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சென்டென்ஸை நம்ம எப்படி இங்கிலீஷில் உருவாக்கலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா, what is he going to do being alive? What is he going to do being alive? அவனெல்லாம் உயிரோட இருந்து என்ன செய்ய போறான் அப்படிங்கிற இந்த சென்டென்ஸை நம்ம இங்கிலீஷில் இப்படி தான் உருவாக்கணும். அதுவும் ரொம்பவுமே சிம்பிளாக இந்த சென்டென்ஸ் ஃபார்மேஷனை நல்லா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா we can make a perfect sentence. அடுத்து நாம் பார்க்க போகிறது I know why you are லாஃபிங் at me. நீங்கள் ஏன் என்னை பார்த்து சிரிக்கிறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். I know why you are லாஃபிங் at me. இந்த சென்டென்ஸை நம்ம அதிகமான இடங்களில் அதிகமான சுச்சுவேஷனில் யூஸ் பண்ணுவோம். இந்த சென்டென்ஸையும் நம்ம எப்படி தான் யூஸ் பண்ணி பேசணும். I know why you are லாஃபிங் at me அப்படிங்கிற இந்த சென்டென்ஸை ரொம்பவுமே ஈஸியாக சிம்பிளான மெத்தடில் நீங்கள் பேசிக்கலாம். இதுவே அவனை பார்த்து நீங்கள் ஏன் சிரிக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு நாம் என்ன அப்படிங்கிற இடத்துல அவனை அப்படின்னு சொல்லும் பொழுது I know why you are லாஃபிங் at him, I know why you are லாஃபிங் at him அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணலாம். அடுத்ததான் நாம் பார்க்க போகிற சென்டென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் கை நடுங்குதுங்க, உங்கள் கை நடுங்குது அப்படின்னு எப்படி சொல்லலாம்? Your hands are shivering, your hands are shivering அப்படின்னு நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லலாம். உங்கள் கை நடுங்குதுங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்க்க போகிறது, நீங்கள் கேட்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை, நீங்கள் கேட்கறது ஒன்றும் தப்பு இல்லைங்க. இந்த சென்டென்ஸும் நாம் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடியது தான். Nothing wrong in what you asked. Nothing wrong in what you asked. நீங்கள் கேட்டதில் தப்பு ஒன்றும் இல்லை. நீங்கள் கேட்டதில் தப்பில்லை அப்படிங்கிறத வந்து நம்ம ஈஸியாக nothing wrong in what you asked அப்படின்னு ஈஸியாக நம்ம சென்டென்ஸை மேக் பண்ணலாம். அடுத்து இதை பாருங்க. இதை பற்றி என்கிட்ட ஒரு டைம் பேசியிருக்காரு. இந்த சென்டென்ஸை நாம் எப்படி இங்கிலீஷில் he spoke to me about this once. He spoke to me about this once. இதை பற்றி என்கிட்ட ஒரு முறை பேசியிருக்காரு, ஒரு டைம் பேசியிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மற்றவங்கிட்ட தெரிவிக்கும் பொழுது இந்த சென்டென்ஸை யூஸ் பண்ணி he spoke to me about this once அப்படின்னு நம்ம சென்டென்ஸை உருவாக்கலாம். நெக்ஸ்ட்டு இதை பாருங்க. தெரிஞ்சோ தெரியாமலையோ நீங்கள் எனக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செஞ்சுருக்கீங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ அப்படிங்கிற இந்த வார்த்தையை knowingly or unknowingly you have helped me immensely. Immensely அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் அப்படிங்கிற மீனிங்கை தரக்கூடியது என்னது? Immensely. Knowingly or unknowingly you have helped me immensely. அடுத்து இந்த சென்டென்ஸை பாருங்க. உண்மை எப்போதும் கசக்கும். உண்மை எப்போதும் கசக்கும் அப்படிங்கிறத இதை இங்கிலீஷில் truth is always bitter. Truth is always bitter. இதை இப்படித்தான் நாம் சென்டென்ஸை உருவாக்கணும். ரொம்பவுமே சிம்பிளாக இருக்குல்ல? எஸ். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது, இப்படி திடீர்னு போக சொன்னால் நான் எங்கே போவேன்? இல்லை என்னை திடீர்னு போக சொன்னால் நான் எங்கே போவேன் அப்படிங்கிற இந்த சென்டென்ஸை இங்கிலீஷில் where do I go if you ask me to go all of sudden. Where do I go if you ask me to go all of sudden. திடீர்னு என்னை போக சொன்னால் நான் எங்கே போவேன் அப்படிங்கிற மீனிங்கை தரக்கூடிய சென்டென்ஸ் தான் where do I go if you ask me to go all of sudden. இதையும் நாம் இந்த மாதிரி சென்டென்ஸை உருவாக்கி தான் நாம் யூஸ் பண்ணணும். அடுத்ததாக பார்க்க போகிற சென்டென்ஸை பாருங்கள். ஆபத்துக்கு பாவம் இல்லை நண்பா, ஆபத்துக்கு பாவம் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது ஆபத்துக்கு பாவம் இல்லை. Necessity knows no law. Necessity knows no law. ஆபத்துக்கு பாவம் இல்லை அப்படிங்கிற ஒரு மீனிங்கை சொல்றதுக்காக தான் இந்த இங்கிலீஷில் necessity knows no law அப்படிங்கிற இந்த சென்டென்ஸை உருவாக்கலாம். இன்னைக்கு பார்த்த இந்த சென்டென்ஸ் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான சென்டென்ஸ் நான் நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நாம இதே போல மீண்டும் இன்னொரு சிறந்த வகுப்பில் சந்திப்போம்.